நபி அவர்கள் எச்சரித்த வட்டியின் அபாயம் ஒரு உணர்வூட்டும் சிறுகதை. இஸ்லாமில் வட்டி ரிபா என்பது கடுமையாக தடை செய்யப்பட்ட ஒன்று. அது ஒரு மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. ஒரு நாள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் உள்ள மசூதியில் அமைதியாக அமர்ந்திருந்தார்கள். அப்போது ஒருவர் விரைந்து வந்து நபி அவர்களுக்கு முன் நின்று நெஞ்சம் முழுதும் கனமாக கேள்வி கேட்கிறார். யா ரசூலல்லாஹ், எனக்கு இப்போது பணம் தேவை. ஒரு மனிதன் என்னிடம் பணம் கொடுக்க தயாராக இருக்கிறான். ஆனால் சிறிய வட்டியுடன் கொடுக்கிறான். அதை பெற்றுக்கொள்ளலாமா? அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் முஹம்மது நபி அவர்களின் முகம் மிகவும் தீவிரமடைந்தது. அவர்கள் எழுந்து தெளிவாக கூறினார்கள், வட்டிக்காக கடன் வாங்குவது அல்லாஹ்வுக்கும் அவன் தூதரான எனக்கும் எதிராக நீயே போர் அறிவிப்பதற்குச் சமம். அல் குரான் 2:279. பின்னர் அவர்கள் ஓர் அழகான உவமையை பகிர்ந்தார்கள். ஒரு மனிதன் வட்டியில் சம்பாதிக்கிறான் என்றால் அவன் தனது வாழ்க்கையின் நிலத்தில் ஒரு தீய விதையை நட்டுவிடுகிறான். அந்த விதை நாளைய தினம் வளர்ந்து அகழியாகி அவனை சூடும் நெருப்பாக மாறும். அந்த மனிதர் அதை கேட்டவுடன் பயந்து விட்டார். உடனே மனதில் உணர்வுடன் கூறினார், நான் தவறாக நினைத்து விட்டேன் யா நபியே, இனி அல்லாஹ்வை நம்புகிறேன். என் சோதனைக்கு துணையாக இருக்கட்டும் அல்லாஹ். பாடம்: இஸ்லாம் வட்டியை ஒரு நெறிமுறை தவறாகவே பார்க்கிறது. பணத்திற்காக வட்டி கொடுத்து அல்லது வாங்குவது அல்லாஹ்விடம் மிகப்பெரிய குற்றமாக கருதப்படுகிறது. தயவு செய்து ஹலால் வழிகளை தேடி முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் உங்கள் உழைப்பை வீணாக்க மாட்டான். நம்பிக்கையுடன் இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை வழிநடத்துவார்.